இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு டியூன் நான் போடுறேன்னா, வீர பரம்பரடா வீறு கொண்ட வம்சமாடா, ஸோ அந்த ஓசை இருக்கு பாத்தீங்களா, அந்த ஓசைக்கு தகுந்த மாதிரியே நான் லிரிக் நான் எழுதிருவேன்.
ம்.
எனக்கு அதான் என்னோட பேர் வேணும், நான் எழுதின பாட்டுல என் பேர் வேணும். நீங்க தெளிவா நீங்க சொல்லியிருக்கீங்க, கேஸ் கொடுப்பாங்க அதனால தான் அவன் பேரை போடல சொல்லிட்டு. இப்ப கேஸ் கொடுக்கல, இப்ப பாட்டுல பேரை மாத்தி விடுங்க. ஏன் மாத்தி விட முடியாதா? அவர் பேர் போட்டாரா நீங்க எழுதி எனக்கு அமைச்சிருக்கீங்களா, வாட்ஸ்அப்ல அமைச்சிருக்கீங்களா? அது இதுக்கு பேர் அசிங்கம் இல்லையா? நீங்க உங்க பேரை போட்டுட்டீங்க, நான் அந்த இடத்துல விட்டு கொடுத்துருந்தா நீங்க வந்து உங்களுக்கு அந்த கிரெடிட்ஸ்.
ம்.
நான் தான் ஓப்பனா நான் எல்லா மீடியால எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். இப்ப இது அசிங்கம் இல்லையா உங்களுக்கு? நான் கேட்டேன், நான் அவர்கிட்ட ஃபோன்லேயே கன்வே பண்ணிடுங்க, ப்ரொடியூசர் வரட்டும் மாதிரி சொன்னாரு. கேளுங்க சார்.
சாதிக்கு திருவண்ணாமலை தான் இருக்கு சாதிக்கு. இன்னும் நான் சென்னை வரல. அது ப்ரொடியூசர் ஒரு 2 நாள்ல வரேன்னு சொல்லியிருக்காரு. அது கன்ஃபார்ம் ஆனதான் நான் சென்னைக்கு வருவேன் சாதிக்கு. நான் வரும்போது கண்டிப்பாக நான் உனக்கு சொல்கிறேன் சாதிக்கு.
வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம கூட வந்து காடுவெட்டி படத்தோட music director, red and follow படத்தோட டைரக்டர் வணக்கம் தமிழா சாதிக் அவர்கள் தான் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
காடுவெட்டி சமீபத்தில் பார்த்தோம் போஸ்டர்ஸு, ஃபேஸ்புக்கெல்லாம் போட்டிருந்தீங்க. என்ன தான் பிரச்சனை காடுவெட்டியில்?
காடுவெட்டின்ற படத்துக்கு நான் மியூசிக் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதாவது அந்த படத்தில் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து வீர பரம்பரடான்னு சொல்லிட்டு ஒரு பாடல் ரிலீஸ் ஆச்சு.
இதெல்லாம் போயிட்டு இருக்கு. ம்.
ஆமாம், வைரலாக போயிட்டுருக்கு. தேவா சார் பாடியிருக்காரு.
ம்.
நம்ம மியூசிக் பண்ணியிருக்கோம், நம்ம தான் லிரிக்ஸ் எழுதியிருக்கோம்.
ம்.
ஸோ லிரிக்ஸில் வந்து இயக்குனரோட பேரை போட்டிருக்காங்க, சோலை ஆறுமுகம் அப்படின்னு பேரை போட்டிருக்காங்க.
ஓகே. ம்.
நான் கேட்டேன், இது எதுக்காக இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இது வந்து லைன்ஸ்லாம் வந்து கான்ட்ரவர்சியான லைன்ஸு, உங்கள் மேலே வழக்கு போட்டுருவாங்க, இது ஒரு ரீசன்ஸா?
அப்படி என்ன கான்ட்ரவர்சியான லைன்ஸ் இருக்கு? ஆ.
இல்லை, அதான் வீர பரம்பரடா பரம்பரை அப்படின்னு மாதிரி இதெல்லாம் சில கொஞ்சம் இதெல்லாம் வரும், இன்னும் கொஞ்சம் உள்ள நிறைய இருக்கும்.
ஆ. ம். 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 ஓகே.
ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால உன்னோட சினிமா கேரியருக்கே சிக்கலாகிரும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ எப்படி விட்டு கொடுக்க முடியும்? நான் என்னன்னா என்னோட ஸ்டைல் இதுதான். இப்போ நான் ஒரு மியூசிஷியன், நான் லிரிக் பண்ணிவிட்டு நான் மியூசிக் பண்ணுற ஒரு மியூசிஷியன், இண்டிபெண்டன்ட் மியூசிஷியன் நான்.
ம். ம்.
அப்போது லைன்ஸ் நல்லா இருக்கா இல்லையான்றதை நீங்கள் அந்த பாட்டை கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓகே. ம். ம்.
அந்த எந்த அளவுக்கு ஒரு ஸ்டஃப் கொடுத்து நான் என்னோட ஒர்க் நான் காமிச்சிருப்பேன் அப்படின்னு.
ம். புரியுது, புரியுது. நல்லா.
இதுதான் என்னோட வெளியாகிற ஒரு பெரிய படம், ஃபர்ஸ்ட் படம்.
ம். ம்.
நல்ல ஒரு விஷயம் நல்லா இருக்குன்னா அதுக்கு கிடைக்கிற பேர் புகழ் வந்து மறைக்கப்படுதுன்னா அப்போ வந்து இதை எப்படி எடுத்துக்கலாம் இதை?
இப்போ பொதுவாக வந்து மியூசிக் பண்ண மாதிரி வந்து டம்மி லிரிக்ஸ்னு ஒன்று எழுதுவாங்க.
ம்
எழுதிட்டு அதுக்கப்புறம் லிரிக்ஸ் எழுதுவாங்க.
ம்
நீங்கள் எழுத மாதிரி இந்த லிரிக்ஸ் தான் எழுதுனீங்களா?
நான் எழுதும் போது எப்படின்னா, நான் அடிச்சு எழுதுறது, திருத்தி எழுதுறது இப்படிலாம் எழுத மாட்டேன்.
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு டியூன் நான் போடுறேன்னா, வீர பரம்பரடா வீறு கொண்ட வம்சமடா. ஸோ அந்த ஓசை இருக்கு பாத்தீங்களா, அந்த ஓசைக்கு தகுந்த மாதிரியே நான் லிரிக் நான் எழுதிருவேன்.
ம். ம்.
நான் அந்த அடிச்சு எழுதுறது, திருத்தி எழுதுறது இப்படிலாம் நமக்கு வராது.
ஓகே.
ஏன்னா நேச்சர் காட்ஸ் கிஃப்ட் நமக்கு.
ம். இதில் டேரக்டரோட இன்புட் ஏதாச்சும் இருக்கா, இல்லை நீங்கள் எழுதுனது தான் லிரிக்ஸ் எல்லாமே?
இல்லை, இது இந்த பாட்டு ஃபுல்லா நான் எழுதுனது தான்.
அவங்க எப்படி கிளைம் பண்ணுறாங்க இப்போ?
அவங்க எப்படி கிளைம் பண்றாங்கன்னா, பாட்டு நல்லா இருக்கு.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்ன சொல்ல வராங்கன்னா, எனக்கு அந்த விஷயத்த சொன்னா எனக்கு சிரிப்பு தான் வரும். நான் திருப்பி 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 நான் அதை நான் பதிவு பண்ணிட்டே இருக்கேன். இந்த பாட்டுல வந்து அவர் பேரு போட்டா வந்து வைரல் ஆகுமா?
ம்.
அது என்ன கணக்கு எனக்கு ஒன்றும் புரியல. பாட்டு நல்லா இருந்தா வைரல் ஆக போகுது, அதுல உன் பேர் போட்டா வைரல் ஆகும், என் பேர் போட்டா வைரல் ஆகாது அப்படின்னா என்ன மீன் பண்ணி சொல்றாங்கன்றதே நமக்கு புரியல.
ஓகே. இல்லை, டேரக்டர் வந்து இப்போது இந்த படத்தோட புரியுது புரியுது.
நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் சொல்ல வர்றதை.
இந்த டேரக்டர் இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் படம் பண்ணியிருக்காரா?
இல்ல, இதுதான் முதல் படம் அவருக்கும்.
அவர் யாருன்னே தெரியாதப்போ அவர் போட்டால் எப்படி வைரல் ஆகும்?
ஏன்னா அவங்க பீப்புள்ஸ், அந்த சம்மந்தப்பட்ட மக்கள் இருப்பாங்கல்ல.
ம்.
ஸோ சோலை ஆறுமுகம் அப்படின்றவர் நம்ம இனத்துக்காக வந்து போராடுற ஒருத்தர். ஸோ அவர் வந்து நம்ம இனத்துக்காக இந்த மாதிரியான ஒரு பாடல் எழுதியிருக்காரு, ஒரு மாவீரருக்கான ஒரு பாடல் எழுதியிருக்காரு அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு ஆசை.
ம்.
ஆசை இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆசை இருந்தா அப்ப நீங்களே எழுதுங்க, எதுக்கு என்னோட பாட்டை யூஸ் பண்றீங்க?
ம்.
நான் என்ன கேட்கறேன்னா, நீங்களே எழுதுங்க, எதுக்கு இயக்குனர்னு ஒரு பேர் வருது?
புரியுது புரியுது. ம்.
அது ஒரு படத்துக்கு அது எவ்வளவு பெரிய ஒரு பேரு.
ம்.
அப்போ ஒருத்தவங்களோட உழைப்பை வந்து நீங்க எடுத்து ஒரு பேர் கொடுக்குறீங்க அப்படின்னும் போது அதுல என்ன ஒரு ஆசை எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு நமக்கு.
இப்போ இந்த பாட்டு வந்து தேவா சார் பாடியிருக்காரு.
பாடி விஷ் பண்ணாரு என்கிட்ட.
அவர் பாடும்போது என்ன சொன்னார்?
எனக்கு என்ன சொன்னாருன்னா, என்னை கூப்பிட்டாரு, பேசினாரு. தம்பி ரொம்ப சூப்பரா இருக்கு, நான் வந்து இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் நிறைய பாடல்கள் பாடிட்டு இருக்கேன்.
ம்.
இந்த பாட்டு ரொம்ப மேல இருக்கு, இந்த பாட்டு மேல மீன் இந்த கட்டை இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, டெம்போ ரொம்ப ஹையா இருக்கு, ரொம்ப ரொம்ப கஷ்டமான பாட்டு சீரியஸா.
ம். ம்.
நல்லா அவர் பாடும்போது மிரண்டேன்.
ம்.
என்னடா இந்த வயசுல இப்படி ஒரு எனர்ஜி, அப்பெல்லாம் நம்ம எப்படி இருக்கணும், இவங்க கிட்ட இருந்து நம்ம என்னென்ன கத்துக்கறணும் அப்படின்ற மாதிரியான ஒரு இம்ப்ரெஸ் பண்ணிட்டாரு சார் அவர். கொஞ்ச நேரத்திலேயே தேவா சார் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு. ஏன்னா அவர் பண்ண பாடல்
அவர் ஏதாச்சும் கேட்டாரா உங்களுக்கு லிரிக்ஸை பற்றி?
இல்ல, லிரிக்ஸ் பத்தி கேட்கல. அவர் என்கிட்ட கூப்பிட்டு ஒரு விஷயம் கேட்டாரு.
ம்.
உன் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்டாரு. நான் சொன்னேன் வணக்கம் தமிழா சாதிக் சார் அப்படின்னு.
ம்.
அப்போ அவரு ஹிப்ஹாப் தமிழாவா அப்படின்னு மாதிரி சொல்லி சொன்னாரு.
ம்.
ஆமா சார் அப்படின்னு.
ம்.
நல்லா இருக்குப்பா பாட்டு நல்லா இருக்கு, நீ நல்லா வருவ அப்படின்னு சொல்லி என்னை விஷ் பண்ணாரு.
ம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ நீங்கள் இப்போ காடு வெட்டி படத்தில் இந்த ஒரு பாட்டு மட்டும்தான் நீங்கள் எழுதுறீங்களா, இல்லை மொத்த பாட்டு?
இல்ல, 3 பாட்டு நான் எழுதியிருக்கேன். காடுவெட்டி படத்துல 3 பாட்டு எழுதியிருக்கேன்.
ம். ம்.
இந்த பாட்டுக்கே இவ்வளோ இதாகுது, இனி இன்னொரு பாட்டு வரும், மாறு தட்டி சொல்லு காடு வெட்டி பேர அப்படின்ற பாட்டு. அந்த பாட்டுலாம் கான்ட்ரவர்சி உச்சமாயிரும் அந்த பாட்டுலாம்.
இப்போ 3 பாட்டுக்குமே உங்கள் பேர் போடலையா?
இல்ல, எனக்கு அந்த 3வது பாட்டு வந்து ஒரு லவ் சாங்கு.
ஆ.
அவங்களோட எண்ணங்கள் பாருங்களேன், கான்ட்ரவர்சியான கூடிய பாடல்களுக்கெல்லாம் வந்து அவங்க பேரை போட்டுப்பாங்களாம், லவ் சாங்ல மட்டும் என் பேரை போட்டுக்கிற மாதிரி அவங்க விட்டு கொடுப்பாங்களாம்.
ஆ. ம். ம். ம்.
என்னடா கதை இது, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ம்.
அந்த எனக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்று அனுப்பிச்சிருப்பாங்க.
ம்.
நான் கேட்டேன், நான் வந்து மென்ஷன் பண்ணுறதுக்காக தான் நான் கேட்டேன் அவங்க கிட்ட.
ம்.
அதாவது வீர பரம்பரடா பாட்டும் மாறு தட்டி சொல்லு காடு வெட்டி பேரான்ற பாட்டும் நான் தானே எழுதினேன், எனக்கு உண்டான கிரெடிட்ஸ் நீங்க கொடுக்கணும்ல.
ம்.
ஆர்ஆர் தான் வேற ஒருத்தவங்க கிட்ட கொடுத்துட்டீங்க.
ம்.
ஸோ அதை நான் விட்டு கொடுத்துட்டேன், அக்செப்ட் பண்ணிட்டேன். ஓகே, என்ன உங்களுக்கு பிடிக்கல, சரி ஓகே நீங்கள் மாற்றிட்டீங்க, ஓகே, அதுக்கு நான் போய் நான் சண்டை போடணுன்ற எனக்கு அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி நான் ஒரு விஷயம் கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாட்டில் வந்து வரிகள்லாம் வழக்கு போட்டுருவாங்கடா, அது வந்து ஒரு சினிமா கேரியருக்கே சிக்கலாகிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
என்ன மாதிரியான பிரச்சனை வரும்னு உங்களுக்கு பயன்படுத்துறாங்க?
அதுதான் வந்து இப்போ இவங்க வந்து எப்படி சொல்றது, இது ஒரு கான்ட்ரவர்சியான சப்ஜெக்ட் பிரதர். ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்க, அதுக்கு அகேன்ஸ்டான டீம் வந்து அவங்க மேல வழக்கு போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பதிவு பண்றாங்க.
ம். ம்.
ஸோ வழக்கு போடணுன்றவங்க பாட்டு ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் ஆச்சு, இன்னொரு வழக்கு போட்டுக்கணும்ல, யாரும் போடலையா, இயக்குனர் மேல போட்டுக்கணும்ல வழக்கு.
ம். இது வரைக்கும் யாரும் ம்.
நான் சொல்றது இந்த பாட்டுக்கான வழக்கு, படத்துக்கான வழக்கு இல்லை, சரியா?
இப்போ முழுக்க முழுக்க இந்த பாட்டோட கிரெடிட் அவர் எடுத்துக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் பண்ணுறாங்க.
எடுத்துக்கணுன்ற அந்த ஒரு நோக்கம். ஆமா கண்டிப்பா.
அந்த மக்கள்கிட்ட நான் தான் போராளியாக ஒரு பாட்டு எழுதியிருக்கேன் அப்படின்ற மாதிரி போய் கொண்டு சேரணும்.
ஆமா ஆமா, ஒரு போராளியா ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு.
ஆ. ம்.
ஸோ நினைக்கிறவர் எழுத வேண்டியதானே, எதுக்கு அடுத்தவங்க உழைப்பை
ம். ம். ம்.
திருடுறாருன்றதை நான் அந்த இடத்துல நான் மென்ஷன் பண்றேன். ஏன்னா இது உண்மை. இது வரைக்கும் நண்பா நீங்க என்ன நினைச்சாலும் வச்சுக்கோங்க, நானும் வந்து வெளிப்படையா முகநூல்ல போட்டேன், பல பேட்டிகள்லையும் நான் சொல்லிட்டேன். இது வரைக்கும் இது நான் சொல்றதெல்லாம் பொய்யா இருந்தா அந்த டீம்ல இருந்து யாராவது ஒருத்தவங்க என்னைய கூப்பிட்டு ஏன் தம்பி இந்த மாதிரி பண்றீங்க, இதனால நம்ம படத்துக்கு கெட்ட பேரு அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தவங்க என்கிட்ட கூப்பிட்டு பேசியிருக்கணும்ல.
ம்.
என் பாட்டை யூஸ் பண்ண தெரியறவங்களுக்கு என்னை சமாதானப்படுத்தணும்ன்றது தெரியலல்ல.
ம்.
நியாயம் இருக்கிறதுனால தானே நான் இவ்வளவு தூரம் நான் கேட்டுட்டு இருக்கேன்.
அவர்கிட்ட நீங்கள் கேட்குறப்ப என்ன பதில் வருது?
உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்ற மாதிரி பதில் வருது.
இதுதான் உங்களுக்கு மேக்சிமம் கிரெடிட்டு.
ஆமா, இதுதான் இவ்வளோ ஒரு அசிங்கமான கிரெடிட் எனக்கு.
ம்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கன்னா என்ன அர்த்தம்? அதாவது ஒரு தயாரிப்பாளர் இப்படி சொல்லுவாரா?
ம். இந்த படத்துக்குள்ள நீங்கள் எப்படி வந்தீங்க ஃபர்ஸ்ட்டு?
இந்த படத்துக்குள்ள நான் எப்படி வந்தேன் அப்படின்னா, எனக்கு வந்து நான் ஒரு இண்டிபெண்டன்ட் மியூசிஷியன். அப்புறம் எல்லாருக்குமே இங்க வந்து ஜெயிக்கணும், அடுத்த கட்டத்துக்கு போகணுன்ற ஒரு ஆசைகள் கண்டிப்பா இருக்கும்.
ம். ம்.
அப்போ வந்து இந்த காடுவெட்டின்ற ஒரு படத்துக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து யூடியூப்ல ஒரு சில ஆல்பம்ஸ்லாம் பண்ணியிருக்கோம், வீடியோ ஆல்பம்ஸ்லாம் நம்ம பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அப்போ ஒரு நண்பர் மூலமா வந்து இந்த சோலை ஆறுமுகம் எனக்கு பழக்கம் பண்ணாரு.
ம்.
அப்போ என்னோட ஆல்பத்துக்கு வந்து நான் அவர் வந்து ஒரு கோடையாட்டுற மாதிரி நான் கூட நான் ஹெல்ப்புக்காக நான் கூப்பிட்டுருந்தேன்.
ஓகே.
அப்போ எங்களுக்குள்ள ஒரு நட்பு உருவாச்சு.
ம்.
அப்போ நான் வந்து அவர் என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி என்கிட்ட காடு வெட்டின்ற மாதிரியான ஒரு விஷயம் ஒன்று பண்ணலாம். அந்த டைமிங்ல திரௌபதின்ற படம் ரிலீஸ் ஆச்சு.
ம்.
ஸோ அந்த படம் வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியாக இருந்ததுனால எனக்கு வந்து ஸோ அதே மாதிரியான பேஸ்டு ஒரு மூவி பண்ணுறாங்க, ஸோ அது நல்லா இருக்கும், ஒரு கான்ட்ரவர்சியாக இருக்கும், அப்போ இந்த படத்துக்கு நம்மளால முடிஞ்ச சப்போர்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் இறங்கி நான் என்னால் என்ன என் சக்திக்கு அப்பாற்பட்டு நான் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணேன் நண்பா.
ம். ம்.
ஆஃபீஸ் போட்டு கொடுத்தேன், ஆஃபீஸ்க்கான திங்ஸ் வாங்கி கொடுத்தேன், பாட்டுக்கான எல்லா செலவுகளுமே நான் பண்ணேன்.
நீங்கள் உங்கள் கை காசு போட்டீங்க.
ஆமாம், என்னோட கை செலவுகள் போட்டு தான் நான் பண்ணேன்.
ஓகே. ம்.
அப்போ என்னாச்சுன்னா, அப்போ எங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் எதுவும் கிடையாது.
ம்.
இது நாள்பட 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 ஆர்கே சுரேசனாவும் நான் தான் வந்து ஃப்ரீயா பேசி நான் அண்ணனை உள்ள கூட்டு வந்தேன் படத்துக்குள்ள.
ஓகே. அவர் வந்ததும் நீங்கள் தான் காரணம்.
ஆமா ஆமா, அண்ணனுக்கே தெரியும்.
ம்.
சரி சார், ஏன்னா நான் போயிட்டு ஃபர்ஸ்ட் போயிட்டு அந்த சொன்ன இதுக்கு அடுத்து ஒரு பாட்டு ரிலீஸ் ஆக போகுது, அந்த மாறு தட்டி சொல்லு காடு வெட்டி பேரன்ற பாட்டு.
ம். ம்.
ஸோ அந்த பாட்டு தான் நாங்கள் இந்த படத்துக்காக முதல்ல பண்ண பாட்டு.
ம்.
அந்த பாட்டை வந்து அண்ணன் கிட்ட நான் போய் பேசினேன். பேசிட்டு போய் அண்ணன்ட்ட போய் காமிச்சோம். நானும் இயக்குனர் தான் போயிருந்தோம். போயிட்டு காமிச்சோம். பாட்டை கேட்டு மிரண்டாரு. சரி என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, தீ மாதிரி இருக்கு பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன படம் என்ன டீட்டெயில்ஸு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டாரு. கேட்டுட்டு நைட்டு ஃபோன் அடிச்சார் அண்ணன். ஃபோன் அடிச்சுட்டு செல்லம் செல்லம் தான் கூப்பிடுவார் அண்ணன்.
ம்.
செல்லம், இந்த படத்துல அண்ணன் பண்றேன், தம்பிக்காக நான் ஃப்ரீயாவே பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டாரு.
காசு வாங்கல.
காசு வாங்கலான்னு.
ம்.
இது முதல்ல நடந்தது. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள என்ன நடந்ததுன்ற விஷயம் எனக்கு தெரியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 1 இயர் படம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2-3 இயர்ஸ் ஆச்சு.
ஓகே. ம்.
ஃபர்ஸ்ட் ஒரு 1 இயர் நான் அவங்க கூட நான் ட்ராவல் பண்ணேன். எல்லாத்தையும் நான் விட்டு கொடுத்தேன் நண்பா.
ம்.
வருமானம் இருக்காது அவங்க கூட. ஏன்னா நம்ம ஒரு கோ ப்ரொடியூசர் உள்ளக்க நம்ம ஃபண்டு போட்டோம்ல, என்ன நடக்குது என்ன எதுன்றது நமக்கு தெரிஞ்சுக்கிறணும்.
ம்.
டெய்லி போயிடுவேன், ஆஃபீஸ் போயிடுவேன், வருவேன், போவேன், வீட்டுக்கு போவேன், வருவேன், இப்படிதான் இருக்கும் லைஃப் ரொட்டேட்டா.
ம்.
1 இயரா எனக்கான ஒரு எதுவுமே எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு இந்த லிரிக் பிரச்சனை வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் அவங்க கிட்ட இருந்து நான் விலக ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
எனக்கு என்னன்னா என்ன வருத்தம்னா, ஒருத்த வந்து தான் லைஃப்ல ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு விஷயத்துக்கு வரான், அவனை வச்சுட்டு அவன்கிட்ட இருக்க சக்தி உழைப்பெல்லாம் உறிஞ்சிட்டு அவனை வந்து ஒரு விஷயத்துக்காக நீங்க தள்ளி ஒதுக்கி வைக்கிறீங்க அப்படின்னா அதை எப்படி அவங்க கூட சகிச்சுக்கிட்டு டிராவல் பண்ண முடியும்?
ம். இந்த விஷயம் ஆர்கே சுரேஷ் அவர்களுக்கு தெரியுமா?
தெரியும், அண்ணனுக்கு தெரியும்.
ம். அவர் என்ன சொன்னார் அவர் தரப்புல இருந்து?
அவர் தரப்புல என்ன சொன்னாரு என்னன்னா, பாவம் அவங்களும் கஷ்டப்பட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
டேய் சாதிக்க ஒன்னால இந்த மாதிரி 1000 பாட்டை எழுத முடியும், நீ இதுக்காக போயிட்டு அவங்க கிட்ட பிரச்சனை பண்ற கதை விட்டுருனாரு.
ம்.
எனக்கு என்னன்னா எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது பிரதர்.
ம்.
என்னன்னா நம்ம கஷ்டப்பட்டு ஒரு ப்ராசஸ் பண்ணிட்டோம், நல்ல ப்ராசஸ் நம்ம பண்றோம்.
ம். ம்.
நம்ம ஸ்டார்டிங்ல நான் சொன்ன மாதிரி இந்த கண்டென்ட் ஜெயிக்கும்ன்றதுனால தான் நம்ம இதுல நம்ம நம்பி நம்ம ஒரு, ஏன்னா வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சிருக்கேன், ஒய்ஃபோட தாலி அடமானம் வச்சிருக்கேன், மற்ற என்னால என்னென்ன முடியுமோ அப்பாற்பட்ட விஷயங்கள் எல்லாமே நான் பண்ணி நான் ஒரு ப்ராசஸ் பண்றேன்.
ம். ம்.
அப்படிப்பட்டவனுக்கு இந்த மாதிரியான ஒரு பரிசு கிடைக்குதுன்னா அதை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும், எப்படி விட்டு கொடுக்க முடியும்?
சரி, இவ்வளோ ரைட்டு, இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, இதுக்கு எதான ஆதாரம் வச்சுருக்கீங்களா நீங்கள்?
எல்லாமே இருக்கு.
ஆ.
ஆல்ரெடி நான் வந்து முகநூல்லையே நான் போட்டிருக்கேன்.
ம்.
அதான் நான் அவங்ககிட்ட சொன்னேன்ல, இப்போ இந்த மாதிரியான இந்த பாட்டுக்கு வந்து உன் மேல வந்து வழக்கு போட்டுருவாங்க, அது வந்து ஒரு சினிமா கரியருக்கு சிக்கலாயிரும் இப்படின்ற மாதிரியான விஷயங்களை நான் வந்து இதை வந்து நான் அவங்ககிட்ட நான் கேட்டுட்டு தான் நான் அந்த பதிவு நான் போடுறேன்.
ம்.
ஏன்னா அந்த பதிவு போடுறதுக்கு முன்னாடி நான் அவங்ககிட்ட நான் ரெக்யூஸ் பண்ணி கேட்குறேன், அண்ணே இந்த மாதிரி தம்பி எழுதியிருக்கேன்,
ம்.
என் பேரை போடுறதுக்கு உங்களுக்கு என்ன ஈகோன்றது எனக்கு தெரியல.
ம்.
இப்போ என் பேரை நீங்க போடலன்னா எனக்கு என்ன மாதிரியான ஈகோ வரும்?
ம். புரியுது.
என் பேரை போடுறதுக்கு உங்களுக்கு ஈகோன்னா நீங்க என்ன நான் பண்ணியிருக்கேன், நான் ப்ராசஸ் பண்ணியிருக்கேன், நான் எழுதியிருக்கேன், அதுக்கான எல்லா அத்தாட்சியும் என்கிட்ட இருக்கு.
ம். ம். ம்.
அப்போ என் பேரை போடக்கூடாதுன்னு நீங்க முடிவு எடுத்துட்டீங்க.
ம்.
அப்போ என் பேரை போட வைக்கிறோம் நான் முடிவு எடுக்க மாட்டேனா?
ம்.
இங்க எல்லாருமே ஈக்குவல் தானே, யாருமே மேலே கீழெல்லாம் எவனுமே கிடையாது, எல்லாமே சமம் தான்.
ரைட்டு. ம்.
எல்லாத்துக்கும் ஒரு திறமை இருக்குன்னு தானே அந்த இந்த சினிமாவில் ப்ராசஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன், அவங்க கிட்ட கேட்குறேன். அவங்க என்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, உன்னா என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கப்பா அப்படின்றாங்க நண்பா.
ம்.
அப்ப எங்களை மாதிரி கஷ்டப்பட்டு வர்றவங்க எல்லாம் இப்படிதான் அமுக்குவீங்களா நீங்க?
ஆக்சுவலாக அவருக்கும் இது முதல் படம்ல, எல்லாரும் சேர்ந்து மேலே வர்றதுக்கு தானே.
அவருக்கு இது முதல் படம், எல்லாரும் சேர்ந்து ஒரு ப்ராசஸ் பண்றோம்.
ம்.
அப்போ ஒன்னா என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கன்ற அந்த ஒரு வார்த்தை தான் வந்து என்னை வந்து
ம்.
ஒரு உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போச்சு.
ஸ்டார்டிங்கில் சொன்னீங்க, படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 4 பேர் நாங்கள் போட்டு ஸ்டார்ட் பண்ணோம், ஆஃபீஸ் தான் போட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னீங்க. இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுறதுக்கு தனியாக ஏதாவது சம்பளம் பேசுனீங்களா?
இல்லை, ஸ்டார்டிங்ல நம்ம எதுவும் பேசல.
ம்.
அதுக்கப்புறம் இந்த படம் முடிஞ்சிருச்சு, ஒரு 1.5-2 வருஷத்துல முடிஞ்சிருச்சு.
ம்.
முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஆர்ஆர்ன்ற ஒரு பார்ட் வந்துச்சு.
ம்.
அப்போ அந்த ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது என்னை கூப்பிட்டு வச்சு பேசினாங்க. அது வரைக்கும் அந்த ஒரு 1 இயர் நாங்கள் எங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை கிடையாது.
ம்.
அப்போ பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, நீ பாட்டு பண்ணிட்ட, நமக்குள்ள இந்த லிரிக்ஸ்க்காக தான் எங்களுக்குள்ள அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கே வந்துச்சு.
ம்.
அப்போது பாட்டு பண்ணிட்டீங்க, நீ அடுத்து ஆர்ஆர் பண்ணணும், நல்லபடியாக முடிச்சு விட்ருங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகே, நான் மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டேன் நண்பா.
ம்.
எனக்கு என்னன்னா கோவம் ஒரு நாள் 2 நாள் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் என் வேலையை பார்த்துட்டு நான் போயிட்டே இருப்பேன்.
ம்.
அப்போ நான் அப்படியே நானும் கண்டுக்கல, நானும் விட்டேன். அப்போ அவங்க கூப்பிட்டு பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, ரீ ரெக்கார்டிங் இது படத்துக்கு ஃபுல்லாக சம்பளமாக நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு கோ ப்ரொடியூசரை தான் நம்ம உள்ளக்க நம்ம ஃபண்டே நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்.
ம். ம்.
சரி, நம்ம லைஃப்பில் ஏதாவது ஜெயிக்கணுன்ற அந்த ஒரு ஆசை எல்லாருக்கும் ஆசை இருக்கும்ல.
எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க?
நான் ஒரு 5 lakhs மேலே நான் பண்ணியிருப்பேன், மேலே பண்ணியிருப்பேன், மேலே தான் இருக்கும் பண்ணியிருப்பேன்.
5 lakhs invest பண்ணியிருக்கீங்க. ம். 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 இப்போ நீங்கள் ஆனால் கோ ப்ரொடியூசர் கிடையாது.
இல்லை
அந்த 5 lakhs இல்லைண்ணா அவ்வளோதான். சரி, சம்பளம் இப்போ பாட்டுக்கு?
பாட்டுக்கு அப்படின்னு இல்லை நண்பா, அதாவது இந்த படத்துக்கு நீ ஒரு முதல் உனக்கு ஒரு வாய்ப்பு, இவங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்களாம், சரியா?
ம். ஓ. ம்.
கடவுளுக்கு தெரியும்ல யார் யாருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்றது கடவுளுக்கு தெரியும், சரியா? அப்போ அவங்க சொல்றாங்க, நீ வந்து முதல் படம் இது உனக்கு. அவர் என்னமோ 100 படம் பண்ண மாதிரி, நான் எனக்கு என்னமோ அது முதல் படம் மாதிரி அவர் சொல்றாரு. ஓகே, இது உனக்கு முதல் படம், முதல் படத்துக்கு ஒரு வாய்ப்பா நீ எடுத்துக்கோ, பாட்டு நல்லா பண்ணிட்ட, ஆர்ஆர் நீ எங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துரு அப்படின்னு மாதிரி சொல்லி சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். நான் வந்து ஏன்னா 5 lakhs ரொம்ப கம்மி ஒரு படத்துக்கு, ஒரு பெரிய படத்துக்கு ஆர்ஆர் பண்ணுன்ற போது 5 லட்ச ரூபாய் எப்படி பண்ண முடியும், எனக்கு அது ஒண்ணுமே புரியல.
ம்.
இருந்தாலும் நான் வந்து சரி நம்ம எவ்வளோ சிரமப்பட்டோம், என்ன எங்கடா கடன் கடன் வாங்கி நல்லா பண்ணணும் அவ்வளோதான் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்துல நானும் சரின்னு சொல்லி சொன்னேன். அதுவும் அந்த 5 லட்ச ரூபா நான் கோட் பண்ணேன். அந்த 5 லட்ச ரூபால கூட அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு 3 லட்ச ரூபா நான் பண்றேன், அதுக்கு மேல எங்களால பண்ண முடியாது. ஏன்னா நாங்களே அங்கங்க வாங்கி தான் நாங்க படம் பண்றோம். அவங்க தயாரிப்பாளர்கள் தான், ஆனா ஃபண்ட் வந்து க்ரௌட் ஃபண்டுன்ற மாதிரி மக்கள்கிட்டலாம் வாங்கி தான் அவங்க இந்த படத்தை பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது நானும் யோசிச்சேன், சரி நம்ம என்னத்த சண்டை போட்டுட்டு இது பண்ணிக்கிட்டு காசு என்ன இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், பேருக்காக தான் அந்த பேருக்காக தான் அந்த 3 லட்ச ரூபாய்க்கு நான் ஒத்துக்கிட்டேன்.
ம் ம்
அப்போ அந்த பேரே இப்போ இல்லைன்ற போது நான் சண்டை போடுறது தப்பே இல்லையே.
ம். இப்போ ஆறாவது கூட ஸ்ரீகாந்த் தேவா அவர் பேர் இருக்காரு.
அதுதான் என்னைய வந்து ஒரு 5 ரீல் பண்ண சொல்லிட்டு நான் என்ன சொல்றேன், உனக்கு பிடிக்கல நீ முதல் ரீல்லையே வந்து இல்லப்பா வேண்டாம்ப்பா, இது வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி நீ சொல்லிட்டேன்னா நான் என் வேலையை பார்த்துருக்க போறேன், நீங்க உங்க வேலையை பார்த்துருக்க போறீங்க.
ம் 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 ம்
அப்போ 5 ரீலை ஒருத்தனை பைத்தியக்கார மாதிரி பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறம் எனக்கே தெரியாம வந்து என்கிட்ட என்ஓசி கூட இன்னும் வாங்கல. நான் வந்து ப்ரொஃபஷனலா ஒரு மியூசிஷியன் யூனியன்ல இருக்க நான் ஒரு மெம்பர்.
ம்
இப்போ முறைப்படி படத்துக்கு வந்து என்ஓசி வாங்கணும், என்ஓசி வாங்கிட்டு தான் நீங்க அடுத்த மியூசிஷியன் கிட்ட போக முடியும்.
ம்.
ஸோ அப்படி இருக்க பட்சத்துக்கு நீங்க என்கிட்ட வாங்காம என்ன தைரியத்தில் நீங்க இன்னொருத்தர்கிட்ட போய் பண்ணீங்க? அதான் அதை வச்சு நான் ஒன்றும் பிரச்சனை பண்ண போறது கிடையாது நண்பா. எனக்கு அந்த அவங்ககிட்ட போய் சண்டை போடணும், அந்த படத்தை வரவிடாம பண்ணணுன்ற அந்த எண்ணங்கள்லாம் கிடையாது. எனக்கு சேர வேண்டியது எனக்கு வரணும், அவ்வளவுதான்.
சரி, அங்கீகாரமும் கிடைக்கல, காசும் கிடைக்கல.
அங்கீகாரமும் கிடைக்கல, காசு கிடைக்கல, அப்ப என்ன இது நம்ம ஒர்க் பண்றது, என்ன இது பண்றது?
காசு கேட்டதுக்கான ஆடியோ ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இருக்கு நண்பா.
ம். அது அது ப்ளே,
காசு கேட்கும் போதெல்லாம் என்ன சொல்றேன், அது என்ன ஆடியோ நானே சொல்றேன், நான் காட்டுறேன், நானே சொல்றேன், தம்பி நான் இங்க இருக்கேன்ப்பா, தம்பி நான் அங்க இருக்கேன்ப்பா, தம்பி நான் திருவண்ணாமலையில இருக்கேன்டா, நான் வந்துடுறேன்டா, ஒரு 2 நாள்ல வந்துடுறேன், வந்துட்டு நான் வந்து உனக்கு நான் என்ன பண்ணுமோ நான் பண்றேன்.
அந்த ஆடியோ ப்ளே பண்ணுங்க பார்ப்போம்.
நான் பண்றேன். நான் வந்து திருவண்ணாமலையில இருக்கேன், அந்த ப்ரொடியூசர் 2 நாள்ல வந்துருவாங்க அப்படிதான் சொன்னாங்க.
ம்
நானும் ஒரு மெச்சூரிட்டியான தானே, எனக்கு நான் எத்தனை டைம் நீங்க சொல்ற பொய்யை நான் அக்செப்ட் பண்ண முடியும்?
ம் ம். புரியுது.
திரும்ப திரும்ப அதே விஷயத்தையும் சொல்லுவீங்க. நான் வந்து அண்ணா சரிங்கண்ணா, அண்ணா சரிங்கண்ணா அப்படி நான் எத்தனை டைம் நான் சொல்றது?
ம்
நான் கேட்டேன், நான் அவர்கிட்ட ஃபோன்லேயே கன்வே பண்ணிவிடுங்க, ப்ரொடியூசர் வரட்டும் மாதிரி சொன்னார்.
ம்.
கேளுங்க ஃபர்ஸ்ட்.
சாதிக்கு திருவண்ணாமலை தான் இருக்கேன் சாதிக்கு, இன்னும் நான் சென்னை வரல. அவர் ப்ரொடியூசர் ஒரு 2 நாளில் வரேன்னு சொல்லியிருக்காரு. அது கன்ஃபார்ம் ஆனதான் நான் சென்னைக்கு வருவேன் சாதிக்கு. நான் வரும்போது கண்டிப்பாக நான் உனக்கு சொல்கிறேன் சாதிக்கு.
இது எப்போ கேட்டீங்க?
இது வந்து டிசம்பர் 18. நான் அதுக்கு முன்னாடி செப்டம்பர்லேருந்து நான் கேட்டுட்ருக்கேன்.
ம்
எனக்கு என்னென்னா, சரி அவங்க வேற ஒருத்தவங்கிட்ட பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம அவங்ககிட்ட சண்டை போடக்கூடாது, நமக்கு அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது, அப்போ நமக்கு நம்ம ஒர்க் பண்ணதுக்கான ஊதியம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு அந்த ப்ராசஸில் நான் கேட்டேன்.
ம் ம்
நான் சரி டீசெண்டாக நான் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாசமா 5 மாசமா நான் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன் நண்பா.
ம் ம்
கேட்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு ரீசன், ஏதாவது ஒரு ரீசன், ஏதாவது ஒரு ரீசன். அப்போது நமக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே தீபாவளிக்கே வந்து இந்த வீரபரம்பரை பாட்டை ரிலீஸ் பண்ண வேண்டியது.
ம்
நான் அப்பயே வந்து எனக்கு என்னன்னா, நான் சண்டை போடணும் அப்பயே போட்டிருக்கலாம், பாட்டு ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே போட்டிருக்கலாம். அப்போ என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு லிரிக்ஸ்ல பேரை மாத்தி போட்டு என் பேரை போட்டுவிட்டு நீ எப்படி எங்களை சொல்லலாம், நாங்கள் உன் பேர் தான் போட்டிருக்கோம்னு சொல்லி சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்.
ம்
இன்னைக்கு நான் கேட்குறேன்னா பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு, லிரிக்ஸ்ல அவர் பேர் போட்டிருக்காங்கன்றதுக்காக தான் இன்னைக்கு நான் வந்து கத்திட்டு இருக்கேன்.
ம்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்லை?
திரும்பவும் பாட்டு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டீங்களா?
நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், அப்பதான் சொன்னாங்க நான் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கேன்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ இது வந்து ஒரு கலைஞனுக்கு கொடுக்குற ஒரு மரியாதையா?
இதை உங்கள் யூனியன்லாம் கொண்டு போனீங்களா?
யூனியன்ல நான் கொண்டு போனேன். யூனியன்ல என்ன சொன்னாங்கன்னா, இப்போதைக்கு வந்து தேர்தல் வரப்போகுது, நான் வேணா பர்சனலா வேணா எப்போ படம் ரிலீஸ் ஆகுதுன்னு கேட்டாங்க.
ம் ம்
ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வேணா நம்ம வந்து என்ஓசி நம்ம இது இது பண்ணுவோம், இப்போதைக்கு வந்து நம்ம பேசுவோம், அவங்க கிட்ட நம்பர் கொடுங்கன்னு கேட்டாங்க.
ம் ம்
தீனா சார் என்கிட்ட கேட்டாரு. அதெல்லாம் நான் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, இதில் பண்ணாங்க.
ம்
பட் எனக்கு என்னன்னா, என்ன நான் அவங்கள போய் நான் சந்திக்கல, நான் போய் சந்திக்கணும். ஏன்னா நம்ம படத்தோட வேலைகளும் போயிட்டு இருக்கு.
ம்
நான் அவரை போய் நான் சந்திக்கணும். சந்திச்சுட்டு என்கிட்ட அன்னைக்கே சொன்னார், நம்பர் கூட நான் வேணா பர்சனலாக அவங்ககிட்ட நான் பேசுறேன், உனக்கு என்ன பண்ண சொல்லணுமோ அதை நான் பண்ண சொல்றேன் அப்படின்னு மாதிரி சொல்லி சொன்னார்.
ம்
அதெல்லாம் எனக்கு சப்போர்ட்ஸ்லாம் இருக்கு யூனியன்ல.
ம். இந்த விஷயத்த ப்ரொடியூசர் கிட்ட கேட்டிங்களா? படத்தோட ப்ரொடியூசர் கிட்ட?
கேட்டேன். நான் ஆல்ரெடி அந்த ப்ரொடியூசர் வந்து சுபாஷ் சந்திரபோஸ் அவரோட பேர், அவர்கிட்ட வந்து இது ரெண்டாவது முறையாக அந்த மாதிரியான ஒரு வார்த்தை எனக்கு அவர் பதில் கொடுத்துருக்காரு.
ம் ம்
இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து என்னோட டிவி, என்னோட திங்ஸ்லாம் ஆஃபீஸில் இருக்குது, டேபிள், சேர்ஸ், அந்த மாதிரி மற்ற விஷயங்கள் எல்லாமே இருக்குது.
ம் ம்
நான் அதை எடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க, நான் அப்பயே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு நான் சொன்னதுக்கு, ஒன்றா என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு 1 இயர் எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னேன்ல, அந்த நான் அட்வான்ஸ்க்கான காசு கொடுத்தேன், எனக்கு அதை திருப்பி கொடுத்துட்டாங்க.
ம் ம்
அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. அப்போ எனக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்க, அதுக்கான வட்டி யார் கொடுப்பாங்க? ஏன்னா நான் வந்து சேட்டு கடையில் வச்சு தான் வந்து நான் வட்டிக்கு நான் வாங்கி நான் கொடுத்தேன் அப்படின்றது அவங்களுக்கும் தெரியும்.
ம்
அந்த வட்டியை நான் தான் கட்டினேன் நண்பா, சரியா?
ம்
அந்த வட்டியை நான் தான் கட்டினேன். அப்புறம் அந்த பொருள் ஆஃபீஸில் இருக்க பொருள் என்னை எடுக்க விடலை. எனக்கு என்னன்னா இந்த விஷயத்த நம்ம அதை பிரச்சனையை ஆக்கணுன்றதை நான் விரும்பலை நான் அந்த டைமிங்கில்.
ம்
ஏன்னா நம்ம ஒரு படம் பண்ணுறோம் அப்படி இப்படின்ற மாதிரி அந்த மென்டாலிட்டியில் நம்ம இருந்தோமா, இவங்க கிட்ட போய் என்னத்தை போய் பிரச்சனை பண்ணிட்டு அந்த ஒரு மென்டாலிட்டியில் நான் இருந்துட்டேன். ஸோ இன்னும் என்னோட திங்ஸ் அதுக்கான ஆதாரமும் அத்தாட்சியும் என்கிட்ட இருக்கு. அந்த டிவிக்கான பில்லுல இருந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதுக்கான எல்லாமே என்கிட்ட இருக்கு. நான் வந்து இதை எங்க வேணாலும் வந்து நான் சொல்ல தயாரா இருக்கேன். முடிஞ்சா மீடியா வந்து என்னை அவரே நேரில் உட்கார வைங்க, நான் சொல்ற ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்லட்டும், நான் அந்த ஃபீல்டை விட்டே நான் போயிடுறேன் நண்பா.
ம்
நான் ஓப்பன் சேலஞ்சை நான் விடுறேன்.
ம்.
இது பொய்னா நான் எப்படி நான் சொல்லுவேன், எப்படி நான் சொல்லுவேன்?
புரியுது.
இதுக்கான எல்லா ஆதாரம் என்கிட்ட இருக்கு.
ம் ம் ம். இந்த சோலை ஆறுமுகன்றது யார்? இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தா போல?
சோலை ஆறுமுகம்ன்றவர் இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 குறும்படங்கள் பண்ணியிருக்காரு.
ம்.
மற்றபடி இதுதான் முதல் படம் அவருக்கு.
யாருன்னா ஒர்க் பண்ணியிருக்காரா?
இல்லை, அது எனக்கு தெரியல.
அந்த டீட்டெயில் தெரியல. ம்
எனக்கு தெரிஞ்சு அந்த படம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த டைட்டில் வந்து வேற யாரோட டைட்டில் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அதை நான் வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க.
ம்
பட் அதுல நம்ம பெருசா நம்ம தலையிட்டுக்கல. பட் இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு, முடிஞ்சா அதை போய் சர்ச் பண்ணி பாருங்க.
ம் ம் ம்.
அந்த மாதிரியான ஒரு இஷ்யூ கண்டிப்பா இருக்கு எனக்கு தெரிஞ்சு. நான் கேட்குறேன், எல்லாத்தையுமே வந்து அடுத்தவங்க கிட்ட இருந்தா திருடுவீங்களா?
என்ன?
உங்களுக்கு சுயமா எதுவும் யோசிக்க தெரியாதா?
ம்
இப்ப கிரியேட்டிவிட்டின்றது என்ன?
ம்
தான் சுயமா ஒரு விஷயம் ப்ராசஸ் பண்ணணும், அதுதான் கிரியேட்டிவிட்டி.
ம்.
நான் கூட தான் ஒரு படம் பண்றேன், நான் தைரியமா நான் வந்து கிரெடிட்ஸ் நான் கொடுக்குறேன்.
ம்.
எனக்கு என் கூட ஒர்க் பண்ணவங்களுக்கு நான் கிரெடிட்ஸ் கொடுக்குறேன். இப்போ நான் வந்து டைரக்டர் நான் தான், பட் ரைட்டர் வேற ஒருத்தர், ஜிவின்ற ஒரு படம் பண்ணவர் தான் ரெட் அண்ட் ஃபாலோ படத்துக்கு கதை எழுதியிருக்காரு.
ம். ம். ம்.
ஸோ அப்போ நான் வந்து ஆர்வ கோளாரா கதை, திரைக்கதை, வசனம், வரிகள், பாடல், இசை அப்படின்னு நான் போட்டுக்கலாம்ல.
ம். புரியுது. ம்.
நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா?
புரியுது, புரியுது.
நான் வந்து டைரக்ஷன் போட்டிருக்கேன், மியூசிக் நான் போட்டிருக்கேன்.
ம். நீங்கள் பண்ண ஒர்க்குக்கு மட்டும் நீங்கள் கிரெடிட் எடுத்துக்கினீங்க.
நம்ம பண்ண ஒர்க்குக்கு நமக்கு கிரெடிட் கிடைச்சா போதும்.
ம்.
அடுத்த ஒர்க்குக்கு எதுக்கு ஆசைப்படுறீங்க?
ம்.
அதாவது நீ உன் வேலையில நீ கான்சன்ட்ரேட் பண்ணனா உனக்கான வெற்றியை ஆடியன்ஸ் கொடுப்பாங்க. நீ நல்லா பண்ணனா உனக்கு ஆடியன்ஸ் கொடுக்க போறாங்க. அடுத்தவன் உழைப்பை நீ எடுத்து வச்சு நீ ஒரு பேர் வாங்கணும்ன்ற யோசிக்கிறதெல்லாம் வந்து எனக்கு என்ன கேட்டகரியில சேர்க்கறதுன்னே தெரியல.
இப்போ பேக்ரவுண்ட் மியூசிக் ஸ்ரீகாந்த் தேவா போட்டிருக்காங்க. அவர்கிட்ட இருந்து ஏதாச்சும் உங்களுக்கு ஃபேவராக ஏதாச்சும் சொல்லியிருந்ததா?
இல்ல, அவரு கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இப்பயும் சொல்றேன், காடுவெட்டியில 7 பாட்டுமே சூப்பரா வந்திருக்கு.
ம். ம்.
சரியா? ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு ரகமா இருக்கும்.
7 பாட்டுமே நீங்கள் லிரிக்ஸா?
இல்ல இல்ல, 3 பாட்டு நான் எழுதியிருக்கேன், மீதி 4 பாட்டு வந்து நண்பர்கள் எழுதியிருக்காங்க.
3 பாட்டு. ம். ம்.
ஸோ அந்த பாட்டுக்கெல்லாம் வரும்போது இன்னைக்கு நான் சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யான்றதை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க.
ம்.
சரியா? அப்போ அந்த என்னோட உழைப்பு அந்த அளவுக்கு அந்த இடத்துல எந்த அளவுக்கு இருந்திருக்கும்னா நான் இப்போ இவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் பேசுவேன்.
ம்.
இதே மாதிரி அடுத்த படத்துல அவங்க ஒரு பாட்டு கொடுக்க சொல்லுங்களேன் பார்ப்போம். ஏன்னா இது எல்லாமே வணக்கம் தமிழா சாதிக்கோட உழைப்பு, முயற்சி. நம்ம ஃபர்ஸ்ட் படத்துல ஒர்க் பண்றோம், இங்க வந்து நமக்கான படம் முதல் படம் தான் நமக்கான முத்திரை அப்படின்னும் போது அந்த படத்துல உங்களோட உழைப்பு எப்படி அப்படின்றத மக்கள் பார்ப்பாங்க.
ம். ம்.
ஸோ நான் 100% இல்லை 1000% இதுக்காக நான் எஃபர்ட் போட்டு திடீர்னு நைட்டு தூங்கிட்டே இருப்பேன். நைட்டு ஒரு 2, 2:30 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து ஏதாவது எழுதிட்டு இருப்பேன். இந்த படம் சம்மந்தமா ஏதாவது ஒரு பாட்டு இப்படி வேணும் அப்படி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைன் பண்ணிட்டு இருப்பேன். அப்போ அப்படி உழைச்ச ஒருத்தவனுக்கு வந்து நீங்க கொடுக்குற பரிசு இதுதானா? கஷ்டமா இருக்கும், எல்லாருக்குமே கஷ்டமா இருக்கும்.
ம்.
இங்க எல்லாருக்குமே வந்து அவங்க வாங்குற சம்பளம் கம்மியா இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச வேலையை பாக்குறவங்க 1000 பேர் லட்சம் பேர் இருக்காங்க. ஸோ அப்ப நீங்க பிடிச்ச வேலையை செய்யும் போது அதுல நீங்க ஏமாந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட வலிலாம் வந்து நமக்கு பட்டா மட்டும்தான் தெரியும்.
இப்போ வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ஸ்ரீகாந்த் தேவா சார் பேர் போட்டிருக்காங்க, அவர் தான் பண்ணியிருக்காருன்னு. எதனால பேக்ரவுண்ட் மியூசிக் நீங்கள் வேணான்னு முடிவு எடுத்தாங்க?
அதாவது என்னன்னா, இப்போ எனக்கு வந்து தெரியாது, எனக்கு வேலை தெரியாது, என்னால் பண்ண முடியாது.
ம். ம். ம்.
நான் என்ன கேட்குறேன், வேலை தெரியாது பண்ண முடியாதுன்றவனால எப்படி 7 பாட்டை ஹிட் கொடுக்க முடியும்?
ம்.
இப்போ ஒரு படத்துல, இப்போ ரீசெண்டாக வர்ற படங்கள்லாம் ஒரு படத்துல ஒரு பாட்டு நல்லா இருக்கிறதே பெரிய விஷயம். இப்போ ஃபர்ஸ்ட் பாட்டு வந்துச்சு, நீங்க பாத்தீங்க, எப்படி இருந்துச்சு அந்த பாட்டு?
ஃபயராக இருக்குது.
ஃபயரா இருந்துச்சா?
ஓகே.
அதே மாதிரி இன்னொரு ஃபயரான பாட்டும் இருக்கு.
ம்.
ஸோ அது இல்லாம ஒவ்வொரு வெரைட்டி வெரைட்டி ஆஃப் சாங்ஸ் இருக்கு. ஒரு மெலோடி இருக்கு, ஒரு கானா இருக்கு, அப்புறம் வந்து ஒரு சோல்ஃபுல் மெலடி ஒன்று இருக்கு.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டிஸாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒர்க்கு கொடுக்க தெரிஞ்சவனுக்கு ஆர்ஆர் கொடுக்க தெரியாதா?
ம்.
இப்போ நான் ஃபஸ்ட்டு நான் ஆர்ஆர் பண்ணும்போது, ஃபஸ்ட்டு ரீல் பண்ணும்போது எனக்கு அவர் என்ன சொன்னார்னா, இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்போ ஒரு பாட்டு வரப்போகுது நண்பா.
ம்.
இப்போ அந்த பாட்டு வர்றதுக்கு முன்னாடி அது ரிலேட்டடான சீன்ஸ்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ அந்த ரிலேட்டடான சீன்ஸ்ல அந்த பாட்டு சம்பந்தமான டியூன்ல ஆர்ஆர் வந்தால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா?
அது டேரக்டரோட டிசிஷன் தான் எப்படி இருந்தாலும்.
டேட்டோ டிசிஷன் ஓகே. ஆடியன்ஸாக பார்க்கறவங்களுக்கு இந்த பாட்டு நல்லா இருக்கு, அந்த டியூனும் நல்லா இருக்கும்.
ம். ம்.
ஸோ அந்த சீன்ல வந்து அந்த ஃப்ளோ இருந்தால் கேட்க வந்து நல்லா இருக்கும்.
ம்.
இன்னொன்று அந்த பாட்டை ஞாபகப்படுத்திட்டே இருக்கும்.
ம்.
அந்த பாட்டுக்கு போகும்போது இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு லீட் கொடுத்த மாதிரியும் இருக்கும்.
ஒரு லீடு மாதிரி லீட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த பேஸில் தான் வந்து காலங்காலமாக தமிழ் சினிமாவில் வந்து ஆர்ஆர் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஸோ அப்படி நான் பண்ணதுக்கு அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அதுதான் அந்த பாட்டில் வருது இல்லை, அந்த பாட்டில் வரும்போது ஃப்ரெஷ்ஷாக அந்த பாட்டை கேட்டுக்கிட்டோம்.
ம்.
ஸோ இந்த பாட்டுக்கு இல்லாமல் இதை வந்து நீ எனக்கு புதுசாக போட்டு கொடு அப்படின்னாரு. நான் அதையும் நான் பெருசாக நான் இது பண்ணிக்கல, நான் அதையும் நான் புதுசாக போட்டு கொடுத்தேன்.
ம்.
அவங்க என்னென்ன கரெக்ஷன்ஸ் கேட்குறாங்களோ அது எல்லாமே நான் பண்ணி தான் கொடுத்தேன், பண்ணி கொடுக்கலன்னு சொல்ல.
ம். ம்.
5 ரீல் பண்ணேன் நண்பா, 5 ரீல் பண்ண எனக்கு என்னன்னா பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, எனக்கே தெரியாது.
ம்.
எனக்கு வேற ஒரு நண்பர் மூலமாக தான் கேட்டேன், காடுவெட்டி படம் பார்த்தேன், நல்லா பண்ணியிருக்காங்க அப்படி மாதிரி சொன்னாங்க. படம் பார்த்தீங்களா, என்ன ஆர்ஆர் ஒர்க் தானே போயிட்டு இருக்கு, எனக்கு அந்த ஆர்ஆருக்கு பேலன்ஸ் சம்பளம் கேட்டதுக்கே கொடுக்கல எனக்கு அவங்க. ஏன்னா காசு கொடுக்காம வேலை பார்க்குறோம், நான் வந்து வேலை பார்க்குறவங்களுக்கும் காசு கொடுக்கணும், நான் என்னோட பாக்கெட்ல இருந்தே நான் போட்டு எவ்வளோதான் நான் கொடுக்க முடியும் நான் மற்றவங்களுக்கு, நான் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு காசு.
ம். ம்.
அப்படி என்னைய ஒரு சிக்கலில் மாட்டி விட்டு இந்த பக்கம் சைலண்டாக போயிட்டு 12 லட்ச ரூபா கொடுத்து ரீ ரெக்கார்டிங் முடிச்சுட்டு வந்திருக்காங்க.
ஸ்ரீகாந்த் தேவா சார்.
ஆமாம், ஆனால் அது இப்போ என்னோட பிரச்சனை கிடையாது.
ம்.
அது எனக்கு படம் நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு போதும்.
அவர்கிட்ட இருந்து ஏதாவது உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்?
அவரே என்ன சொல்லியிருக்காரு, ஏப்பா அந்த தம்பியே நல்லா மியூசிக் போட்டிருக்காராமே, ஸோ அவர்கிட்டயே கொடுத்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி அவர் எனக்கு கேட்டிருக்காரு.
ம். ம்.
அதாவது ஒரு சக கலைஞன் வந்து ஒரு சக கலைஞனை பாராட்டுறது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
இந்த நேரத்தில் நான் ஸ்ரீகாந்த் தேவாரனுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான் அவருக்கு.
ம். ம்.
ஸோ அதே மாதிரி எனக்கு நான் இந்த இடத்துல நான் வர்றதுக்கு எனக்கு என் பின்னாடி நிறைய நண்பர்கள் எனக்கு உதவி இருக்காங்க. எங்கள் வீட்டில் என் ஒய்ஃபு, எங்கள் அம்மா, என் தம்பி, எங்கள் அப்பா, எங்கள் ஹோல் ஃபேமிலி, என் குழந்தைங்க எல்லாருமே எனக்காக நிறைய சப்போர்ட்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்புறம் யூஎஸ்ல இருக்க மகேஷ் அண்ணா, விழுப்புரம்ல இருக்க வீரமணி அண்ணன், அப்புறம் சக்திவேல் அண்ணன், சிவபாலன், ரத்னகுமார், ஸோ இன்னும் பெயர் சொல்ல முடியாத நிறைய நண்பர்கள் எனக்காக வந்து எனக்காகவோ என் படத்துக்காகவோ நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அவங்களுக்குலாம் இந்த நேரத்தில் நான் வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நண்பா.
உங்களுக்கு ஃபைனலாக இப்போ என்ன வேணும்?
எனக்கு அதான் என்னோட பேர் வேணும், நான் எழுதின பாட்டில் என் பேர் வேணும். நீங்கள் தெளிவாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க கேஸ் கொடுப்பாங்க, அதனால தான் உன் பேரை போடல சொல்லிட்டு.
ம்.
இப்போ கேஸ் கொடுக்கல, இப்போ பாட்டில் பேரை மாற்றி விடுங்க. ஏன் மாற்றி விட முடியாதா?
ம். இப்போதான் அவர் பேர் போட்டாரு, அப்புறம் எப்படி உங்கள் பேர் போட முடியும்?
அவர் பேர் போட்டாருன்னா நீங்கள் எழுதி எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்களா, வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கீங்களா?
ம்.
அப்போ அது இதுக்கு பேர் அசிங்கம் இல்லையா?
ம்.
நீங்கள் உங்கள் பேரை போட்டுக்கிட்டீங்க, நான் அந்த இடத்துல விட்டு கொடுத்துருந்ததானே நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த கிரெடிட்ஸு.
ம்.
நான் தான் ஓப்பனாக நான் எல்லா மீடியாவில் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். இப்போ இது அசிங்கம் இல்லையா உங்களுக்கு?
உங்கள் உழைப்புக்கான உங்கள் அங்கீகாரம் உங்களுக்கு தேவை.
நீங்கள் எனக்கு கண்டிப்பாக எனக்கு வேணும் நண்பா.
ம்.
இல்லை நான் வந்து எவ்வளோ எக்ஸ்ட்ரீமுக்கும் நான் போக நான் தயாராக இருக்கேன்.
இந்த சம்பள பாக்கி அதை பற்றி.
சம்பளம் எனக்கு கண்டிப்பாக எனக்கு சேர வேண்டியது எனக்கு கண்டிப்பாக வரணும்.
ஸோ நான் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் இருக்கேன். என்னை வந்து கண்டிப்பாக இவங்க கூப்பிட்டு பேசுவாங்க அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி எதுவும் போகக்கூடாது, நானும் பிரச்சனை பண்ணக்கூடாது. ஏன்னா எல்லாருக்கும் இங்கே ஓரளவுக்கு தான் விட்டு கொடுத்து போவாங்க. அதுக்கு மேலே அவங்களால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதாவது எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு குழந்தை பெற்றுக்கிறோம்.
ம்.
அந்த குழந்தை வந்து என்னோடது அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த அந்த குழந்தைய எவ்வளோ பார்த்து பார்த்து எவ்வளோ ரசிச்சு ரசிச்சு நம்ம வளர்த்துருப்போம், பெற்றிருப்போம்.
ம்.
ஸோ அந்த குழந்தைய எடுத்துட்டு இல்லை இந்த குழந்தைக்கு என் பேர் தான் வைப்பேன், என் தான் இன்சியல் வைப்பேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு திருட்டு இந்த விஷயம்.
உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கிடைக்கும் நண்பா, கண்டிப்பாக எனக்கான சப்போர்ட்ஸ் இப்போ வந்துட்டு தான் இருக்கு.
ம். ம்.
கண்டிப்பாக எனக்கான அங்கீகாரம் கிடைக்கும். சப்போஸ் எனக்கு இதில் அங்கீகாரம் கிடைக்கலனாலும் மக்களுக்கு தெரியும்ல, இதே மாதிரி என்னால் அண்ணன் ஆர்கே சுரேஷ் அண்ணன் சொன்ன மாதிரி என்னால் 1000 பாட்டு எழுத முடியும்.
ம். ம்.
அடுத்தடுத்த பாட்டில் நான் ரிலீஸ் பண்ணும்போது அப்போ சொல்லுவாங்கல்ல, இந்த படத்தை விட்டுருங்க, நீ அடுத்தடுத்த நான் அப்கமிங் என்னோட மூவிஸ்லலாம் இந்த பையனுக்குள்ள ஏதோ இருக்குப்பா அப்படின்ற மாதிரி நான் கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஏன்னா அந்த திறமை இருக்க போய் நம்பிக்கையில தான் நான் வந்து இந்த இடத்துல நான் உட்காந்துருக்கேன்.
ம். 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 ம்.
ஜெயிச்சா என்ன மாதிரி அடித்தட்டுல இருந்து வர்ற ஒரு 100 பேர் பா இவனை மாதிரி வரணுன்ற அந்த ஒரு எண்ணத்தோட ஓடுவாங்க, இன்னும் சந்தோஷமா வருவாங்க. இல்லை நமக்கு கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல என்னன்னா மனசை தளர விடக்கூடாது. நமக்கு இந்த மாதிரியான 1000 பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும், அதை நம்ம கடந்து போயிட்டே இருக்கணும். நம்மளோட இலக்கு என்ன, இவங்க கிட்ட போய் சண்டை போட்டு மோதிட்டு இது பண்றதெல்லாம் நம்மளோட இலக்கு கிடையாது. நம்மளோட இலக்கு உயரம் அதிகம்.
ம்.
ஸோ நம்ம அதை நோக்கி நம்ம ஓடிட்டே இருக்கணும்.
கண்டிப்பாக பிரதர், உங்களுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும்னு நம்புகிறோம். இதேமாதிரி தொடர்ந்து நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.